3 6 7, 3 6 7, 3 6 7 குறுகும் அப்படின்னா 3 6 7 இந்த மூன்றும் குறுகும். 3ங்கிறது 30ன்னு சொல்றோம்ல, 6 60ன்னு சொல்றோம்ல, 7 70ன்னு சொல்றோம்ல. ஸோ இந்த 3 6 7 என்ன ஆகும்னா 3 6 7 இதெல்லாம் குறுகும். 1 2 இதெல்லாம் என்ன ஆகும்? நீளும். அப்ப 3 6 7 என்ன ஆகும்? குறுகும். சரி, அடுத்தது 3 6 7 இந்த எண்ணு பெயர்கள் முதல் எழுத்து நெட்டெழுத்து குற்றெழுத்தா மாறும். அடுத்தது 6 7 அல்லவற்றின் மூன்றாவது கேட்டகரி. 6 7 அல்லவற்றின் இந்த 6 7 தவிர மற்ற எண்ணு பெயர்களின் கடைசியில இருக்கிற உயிர்மை இருக்கு பாத்தீங்களா? 1 2 3 4 5 6 7 விட்டுருங்க, 8. 6 7 தவிர 6 7 அல்லவற்றின் 6 7 தவிர மீதி இருக்கிற 1 2 3 4 5 8 இதுல இருக்கிற கடைசியில இருக்கிற உயிர்மை 1னா ரு, 2னா 2, 3னா ரு, இதுல இந்த உயிர்மையும் 7 அப்படிங்கிறதுல 7 என்பதின் ஈற்றில் இருக்கிற உயிர்மையாகிய லூவில் உள்ள உயிரும் கெடும். அதனாலதான் 7 கூட்டல் கடல் 7 கடல் அப்படிங்கிறோம். 7 கூட்டல் கடல் 7 கடல். இதுதாங்க. அப்ப மீண்டும் சொல்றேன் பாருங்க, 1 to 8 நிலைமொழியில இருக்கணும். 1 முதல் 8 வரை நிலைமொழியில இருக்கணும். மறுமொழி முதல்ல நம்பர் வரலாம், நிறைப்பெயர் வரலாம், அளவு பெயர் வரலாம், இல்ல ஏதோ ஒண்ணு வரலாங்க. வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரியில என்ன நடக்கும்னா 1 2ங்கிறதுல அந்த ஓ ஈங்கிற குற்றெழுத்து நெட்டெழுத்தா திரியும். First one. Second one என்ன அப்படின்னா 3 6 7 இதுல இருக்கக்கூடிய அந்த மூ ஆ ஏங்கிற நெடில் குறிலா மு ஆ ஏ அப்படின்னு குற்றெழுத்தா திரியும். 2. மூன்றாவது என்னன்னா 6 7 இந்த தவிர மீதி இருக்கக்கூடிய 6 எண்களுடைய ஈற்றில் இருக்கிற உயிர்மை கெடும். 1ல ரூ போகும், 2ல 2 போகும், 3ல ரூ போகும், 4ல கூ போகும், 5ல தூ போகும், 8ல 2 போகும். 6 7 மட்டும் விட்டுருங்க. இது ஈற்று உயிர்மை. இது மூன்றாவது கேட்டகரி. நான்காவது என்னன்னா 7 அந்த எண்ணு பேர்ல ஈற்றுல இருக்கிற ழூ இருக்குல்ல, ழூ, அந்த ழூல இள்ளு கூட்டல் ஊ இருக்குல்ல, அந்த ஊ மட்டும் போயிடும். இது நான்காவது விஷயம். இதுதான் இந்த 188வது நூற்பால 4 பாயிண்ட். எங்க இந்த 4 பாயிண்ட் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாக்கலாம். இந்த 4 பாயிண்ட சும்மா ஷார்ட்டா சொல்லணும். 4 பாயிண்ட்.
சார் ஒருத்தர் சொல்லுவாரு, எங்க அமைதியா இருக்க?
மேடம் 2.
சொல்லுங்க.
1 2 இந்த 2
மேம் வந்து 1 2ல
சொல்லுங்க சார். சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க.
மேம் 1 2ல வந்து
சொல்லுங்க சார். சார் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
வந்து ஃபர்ஸ்ட்
சொல்லுங்க சார், கொஞ்சம் விட்டு விட்டு கேக்குது.
நெட்வொர்க் கொஞ்சம் நெட்வொர்க், ஆமா நெட்வொர்க் தான் இருக்கு மேம்.
அதான் சார். சரி, பரவாயில்ல, சொல்லுங்க, கேட்குறேன் சொல்லுங்க.
அடுத்து மேம் வந்து 3 6 அந்த 7 அந்த அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது குறுகுது மேம் வந்துட்டு.
சரிங்க. ரெண்டாவது. சரிங்க. அப்புறம்
அடுத்து 1 4 8ல இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈற்று உயிர்மை கெடுது மேம் வந்து. அதாவது வந்து 1ங்கிறதுல வந்து
ம் எந்த அந்த 8ல எந்த 2 மட்டும் வராதுங்க? ஈற்று உயிர்மை கெடுதுன்னு சொன்னீங்கல்ல, அந்த 2 இது மட்டும் வராது. அந்த 2 எதுங்க?
மேம்
ஆ
6ம் 7ம் வராது.
சரிங்க சார்.
7.
அடுத்து நான்காவது பாயிண்ட்டுங்க சார்.
6 7
நான்காவது பாயிண்ட்டுங்க சார்.
4 7 நான்காவது 7 வந்து உகரம் போயிட்டு 7 மட்டும் மேம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க sir.
7 வந்து 7 அப்படின்னு.
Very good sir, very good. அவ்வளோதாங்க, 4 பாயிண்ட் தாங்க.
Thank you.
அப்புறம் இந்த விதி 1 to 8க்கு தாங்க. Very good sir. இந்த 4 பாயிண்ட் தான் 1 to 8க்கு தான் இந்த விதி. 9 எல்லாம் இந்த தனி விதி. அதனால 9, 90, 900 தனியா பாக்குறோம் நம்ம. ஸோ 1ல இருந்து 8 வரைக்கும் 4 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 பாயிண்ட் என்னன்னா 1 2 இந்த ரெண்டுக்கும் ஓ ஈங்கிறது குறில் நெடிலாகும். ரெண்டாவது பாயிண்ட் 3 6 7ல நெடிலெல்லாம் குறிலாகும். இரண்டாவது மேல இருக்கிறதுல குறில் நெடிலாகும். அடுத்தது 3 6 7ல நெடில் குறிலாகும். மூன்றாவது பாயிண்ட் 6 7 தவிர மீதி இருக்கக்கூடிய எண்களுக்கெல்லாம் கடைசியில இருக்கக்கூடிய உயிர்மை கெட்டு போகும். மூணாவது பாயிண்ட். நான்காவது பாயிண்ட் என்னன்னா 7க்கு மட்டும் சிறப்பு. 7 அப்படிங்கிற எண்ணு பேர்ல ஈற்றுல இருக்கக்கூடிய ழு அதுல இருக்கக்கூடிய ஊ போயிடும். 4 பாயிண்ட், ஒரே ஒரு வரியில தான். எண்ணிறை அளவும் பிறவும் எய்தின் 1 முதல் 8 ஈராம் எண்ணுள் முதல் ஈரெண் முதல் நீளும். முதல் ஈரெண் முதல் நீளும் 1. 3 6 7 குறுகும் 2. அடுத்தது 6 7 அல்லவற்றின் ஈற்றுயிர் மெய் கெடும். அடுத்து ஏழன் உயிரும் ஏகும். 4 பாயிண்ட் வந்துருச்சுங்களா? ஏற்புள்ளி என்பனார் போல. இதுதான் வந்து ஏற்புள்ளினா ஏற்ற இடங்களில் அர்த்தம். ஏற்புள்ளி அப்படின்னா ஏற்ற இடங்களில் என்மனார் புலவர்னு புலவர்கள் இப்படி சொல்லுவாங்க. எந்த இடத்துல இது வந்து பொருந்துமோ அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணிக்கணும்னா பொருத்தி கொள்ள வேண்டும். அதுதான் இது. சோ இது பொது விதி தெரிஞ்சாதான் அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ண முடியும்னா உள்ள போக முடியும். இப்ப பொது விதி தெரியல அப்படின்னா கஷ்டமாயிடும். இப்ப 189 பாருங்க. 1 2க்கு மட்டும் ஒரு சிறப்பு இந்த புணர்ச்சி பாருங்க. ஒன்றன் புள்ளி ரகரமாக இரண்டன் ஒற்று உயிர் ஏக உ வருமே. ஒன்றன் புள்ளி ரகரமாகங்கிறாங்க. ஒன்றன் புள்ளி ரகரமாக. நீங்க என்ன பண்ணுங்க, 1 கூட்டல் 10 போட்டுக்குங்க. நோட்ல எழுதுங்க, யோசிக்காதீங்க, எழுதுங்க. 1 கூட்டல் 10. இப்ப இதுல என்ன ஆகுனா 1 கூட்டல் 10 9 எழுதுங்க. 2 கூட்டல் 10, சரி, 2 கூட்டல் 10 20ன்னு எப்படி ஆகுது? 2 கூட்டல் 10 20 எப்படி ஆகுது? 1. இப்ப இதுக்கு இது படிக்கணும். இப்ப இரண்டன் ஒற்று, இந்த நூற்பாவை பாருங்க. இரண்டன் ஒற்று உயிர் ஏக உ வருமே. இரண்டன் ஒற்று உயிர் ஏக உ வருமே. முதல்ல 2 கூட்டல் 20 எப்படி ஆகுது? பொது விதி சொல்லுங்க. சொல்லுங்க. 2 இப்ப எப்படி 2 கூட்டல் 10 20? தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா ஒண்ணும் பரவாயில்ல. தெரியலனா கூட நான் சொல்லிக்கிறேன்.
இந்த இரண்டு ஈ வந்து நீண்டு முதல் நீண்டு வருது மேடம்.
எப்படிங்க?
பொது விதியில
நீளவே நீளாதுங்க.
இரண்டு உள்ள ஈ வந்து ஈ நெடிலாக மாறுது. நீண்டு
மாறாது, மாறாது. எப்படி மாறும்?
வருது.
மாறாதுங்க. ஐயோ மாறாது. 2 கூட்டல் 10 20
ஈற்று
6 7 அல்ல
தான். எப்படி மாறும்?
கெடுதல் மேடம்.
அதுங்க
ஈற்று உயிர்மை கெடுதல் அந்த விதியில மூணாவது தடவை சொன்னோமே அதுல.
நீங்க அதாவது இங்கதான் தப்பு பண்றோம். என்ன அப்படின்னா 1 2 இல்ல மேடம்.
7 அல்ல.
இப்ப பொது விதியில நான் என்ன சொன்னேன்னா 1 2 எண்ணுல குற்றெழுத்து நெட்டெழுத்தா திரியும்னு சொன்னேன். உடனே இதை நீங்க அப்ளை பண்ணக்கூடாது. அதுக்குதான் அவர் சொல்றாரு ஏற்புழி. கடைசியில் நான் உங்களுக்கு அது எவ்வளவு அழுத்தமா சொன்னேன் இல்லையா அந்த நூற்பாவுல, ஏற்புழி என்மனார் புலவர்னு. ஏற்புழினா ஏற்ற இடத்துல அது வரும்னு அர்த்தம் பொது விதி. இந்த இடத்துல 20 2 கூட்டல் 10 20 தான் வரும், ஈர் வராது. அந்த இடத்துல ஈ நீளாது, அந்த இடத்துல ஈ நீளாது. சரிங்களா? ஆனா ஒரு பொது விதி வரும். என்ன விதி வரும் அந்த இடத்துல?
ஈற்று உயிர்மை
அவ்வளவுதான். ஈற்று உயிர்மை வந்து என்ன ஆகும்னா கெடும்.
6 7 அல்லவற்றில்
அந்த ஈற்று உயிர்மை கெடுங்கிறது எத்தனாவது பாயிண்ட்ல இருக்குதுங்க? அந்த 4 பாயிண்ட்ல
மூணாவது
மூணாவது பாயிண்ட்.
எத்தனாவது பாயிண்ட்?
பாயிண்ட் மேம்.
மூணாவது பாயிண்ட் மேம்.
ஆமாங்க, மூன்றாவது பாயிண்ட்.
3.1.
ஏன்னா 6 7 அல்லாத மற்ற எண்ணுங்களோட ஈற்று உயிர்மை கெடுன்னு சொன்னோம். சோ 2ல இப்ப என்ன போச்சு? 2 போயிருச்சுங்களா? அடிச்சிருங்க, 2 அடிச்சிருங்க. ஓகே, இப்ப 2 மட்டும்தான் இருக்கு. ஓகேவா? இப்ப இந்த நூற்பாவை எடுத்துக்குங்க. இரண்டன் ஒற்று, இரண்டன் ஒற்று, 2 என்னும் எண்ணு பெயர்ல ஒற்று எது இருக்குது? எதுங்க சொல்லுங்க?
இன்னும் இன்னும்
இன்னு மேம், இன் இன்.
ஓகே. அப்ப அந்த இரண்டன் ஒற்று, அந்த இரண்டுங்கிற எண்ணு பேர்ல இருக்கிற நகரமெய்யும் அதுக்கு முன்னாடி இருக்கிற ரா இருக்கு இல்லையா, அந்த ரகர உயிர்மையில் உள்ள அகர உயிர் இரு கூட்டல் ஆல, இரு கூட்டல் மன்னிக்கணும், அந்த ரால இரு கூட்டல் ஆல அந்த ஆ இருக்குல்ல, அந்த ஆவும் கெட்டு போகும், இந்த நகரமும் கெட்டு போகும். அதுதான் இந்த நூற்பா பாருங்க. இரண்டன் ஒற்று உயிர் ஏக ஊ வருமே. இரண்டன் ஒற்றுனா ஈரா இன், அந்த இன்னுல இன்னு போயிடும். சரிங்களா? இரண்டன் ஒற்று போயிடும். உயிர் ஏக, உயிர் ஏகனா எதை குறிக்குது சொல்லுங்க? 3, இந்த கடைசி வரியில 3 ஸ்டெப் இருக்கு.
இரு பிளஸ்.
உயிர் ஏகனா
அது அகரத்தை குறிக்குது மேம், ராவுல இருக்கக்கூடிய அகரத்தை.
Very good. அந்த ரால இருக்கிற ஆ, அப்ப ஆ போயிடும், அப்ப இரு தான் இருக்கும். மூணாவது பாருங்க, உயிர் ஏக ஊ வருமே. ஊ எங்க வரும்? ஊ எங்க வரும்?
இரு கூட இரு கூட ஊ
இரு கூடல் ஊ வரும். அப்ப இரு, 20. அப்ப 20. 10 எப்படி 10ன்னு மாறுதுங்கிறதுக்கு தனியா 10க்கு விதி பார்ப்போம். சரிங்களா? இப்ப நீங்க மறுபடியும் எழுதி பாருங்க. 2 கூட்டல் 10 20. 10 10ன்னு மாறுறதுக்கு தனி விதி, அதை விட்டுருங்க. இந்த 2ங்கிறது எப்படி இருன்னு மாறுறதுக்கு தான் இந்த விதி. 2ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நீங்க எங்க போகணும்? பொது விதிக்கு போகணும். 2ல 2 எப்படி கெட்டு போகுதுங்கிறதுக்கு நீங்க பொது விதியில நான் 4 பாயிண்ட் சொன்னேன். அந்த 4 பாயிண்ட்ல மூன்றாவது பாயிண்ட்டுக்கு நீங்க போகணும். சரிங்களா? ஓகே. அடுத்ததா மீதிக்கெல்லாம் நீங்க இந்த சிறப்பு விதிக்கு வந்துடணும். இரண்டன் இந்த லாஸ்ட்ல பாருங்க, 189ல கடைசி வரியில இந்த 3 ஸ்டெப் இருக்கு. இரண்டன் ஒற்று, ஒற்று போயிரும். உயிர் ஏக, என்ன உயிர்? அந்த ரால இருக்க இரு கூட்டல் ஆ, அது போயிரும். அப்ப இருதான் இருக்கும். அடுத்து மூன்றாவது ஊ வருமே, அப்ப இரு கூட்டல் ஊ. இந்த கடைசியில மட்டும் 2 இருன்னு மாறுறதுக்கு பொது விதியிலிருந்து ஒன்னை எடுக்கிறோம், சிறப்பு விதியில 3 ஸ்டெப் இருக்கு. இந்த மாறினாதான் 20ன்னு மாறும். ஓகேங்களா? இதுக்கு ஏதாவது புரியாம இருக்கா? சரி, 1 வந்து எப்படி ஒருன்னு மாறுது சொல்லுங்க. இது அதை சொல்லுங்க. 1 வந்து ஒரு எப்படி மாறுது?
இன்னு ராவா மாறிடுது மேம்.
இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது நீங்க. இன்னும் ராவா எப்படி மாறும்?
ஈற்று உயிர்மெய் கெட்டது மேம்.
பொது.
அப்படி சொல்லுங்க. என்ன நான் எவ்வளவு கத்தி கத்தி எத்தனை முறை சொல்லித்தரேன், நீங்க அதுல பாருங்க. 1 எப்படி ஒருன்னு மாறுது? முதல்ல ரூ என்ன எப்படி போச்சு? அதுக்கு எங்க போய் விதி தேடுவீங்க?
முன்ன சொன்னதே தாங்க.
பொது விதி மேடம், பொது விதி.
பொது விதிக்கு போகணும் நம்ம.
பொது விதியில மேடம். பொது
பொது விதிக்கு போய் ரூ போகுதுல்ல, அப்புறத்துக்கு நீங்க சிறப்பு விதிக்கு வாங்க. ஒன்றன் புள்ளி எங்க இருக்குது? புள்ளி. புள்ளினா மெய்யெழுத்து ஒற்றெழுத்து. புள்ளினா எதுங்க இந்த இன்னு.
இன்னு மேம்.
என்ன?
மேடம்.
ஒன்றன் புள்ளி ரகரமாகன்னு வருது. அப்படின்னா என்ன?
இன்னும் இர்ரா மாறுது மேம்.
இன்னும் மாறுது மேம்.
இன்னும் இர்ரா மாறும். அப்போ ஒருன்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே வர்ற ஊ வரும், அந்த ஊ அங்க சேர்த்துக்கணும். இந்த இதுல சொல்றாங்கல்ல இரண்டன் ஒற்று உயிரியாக ஊ வருமேனு, அந்த ஊ இதுக்கும் தான், அந்த ஊ இதுக்கும் தான், இரண்டுக்கு மட்டும் இல்ல, அந்த ஒருக்கும் தான். அப்ப இரு கூட்டல் ஊ என்னது? ஒரு. சரிங்களா? புரியுதா புரியலீங்களா? நல்லா கவனிச்சீங்கன்னா,
புரியுது மேம், நல்லா புரியுது மேம்.
நல்லா கவனிச்சு நீங்க பாடத்தோட ஒன்றி போய் கவனிச்சு கையில நோட்டு பென்சில்லாம் வச்சு நீங்க வந்து ஸ்டூடெண்டா உங்களை பாவிச்சுக்கணும், அவ்வளவுதான். அப்படி நீங்க கவனிச்சீங்கன்னா இது எளிமை, ரொம்ப எளிமைதான். ஒரு முறை கஷ்டப்பட்டீங்கன்னா போதும், ஈஸி. ஒன்று கூட்டல் களஞ்சி எப்படி ஒரு களஞ்சின்னு ஆச்சு? இரண்டு கூட்டல் களஞ்சி எப்படி இரு களஞ்சின்னு ஆச்சு? ஒன்று கூட்டல் ஒரு, ஒன்று கூட்டல் வகை ஒரு வகை, இரண்டு கூட்டல் வகை இரு வகை. இந்த இடத்துல வந்து நம்ம பொது விதி அதான் சொல்றேன்ல, ஏற்புழி அப்படிங்கிறத நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கணும். அவங்க சொல்லிட்டாரு பாருங்க, எங்கேயுமே நம்ம நூல் இலக்கண நூலாளர்களை புலவன்களை சாதாரணமான ஆள் இல்லைங்க, எங்கேயுமே உங்களை நம்ம தப்பு சொல்லவே முடியாது. ஒரு வார்த்தை இப்படி கரெக்டா போடுறாங்க, ஏற்கிற இடத்துல நீங்க போய் சேர்த்துங்கிறாங்க. எங்க அப்ளை பண்ணுமோ அங்க போய் அப்ளை பண்ணிக்கங்கிறாங்க. நம்ம அந்த 4 பாயிண்ட்ல இதுக்கு எங்க எந்த பாயிண்ட் எடுத்துக்கணுமோ அதை நம்ம இங்க கொண்டாந்து வச்சுட்டோம். அப்புறம் நம்ம சிறப்பு விதியை பயன்படுத்துறோம். இப்படிதான் இது ரொம்ப நமக்கு எளிமையான ஒரு விஷயம். சரிங்களா? இன்னும் ஒன்னே ஒண்ணு மட்டும் பார்த்துடலாம். இதுல பாருங்க, மூன்றன் உறுப்பு, இதுல மூன்றுக்கு மட்டும் மூன்றன் உறுப்பு அழிவும் வந்ததும் ஆகுங்கிறாங்க. 3 கூட்டல் 10 எழுதுங்க. 3 கூட்டல் 10 நோட்டுல எழுதுங்க. 10 பதுங்கிறத விட்டுருங்க. 3 கூட்டல் 10 நம்ம என்னன்னு போடுவோம்? 30ன்னு போடுவோமா இல்லையா? எப்படி மாறுச்சு சொல்லுங்க. 3 கூட்டல் 10 எப்படி
ஈற்று
ஈற்று உயிர்மை கெட்டது.
ஆச்சு?
உயிர்மை கெட்டது மேம்.
ஈற்று உயிர்மை கெட்டது. முதல் விதி.
பொது விதிப்படி சொல்லும் போது எப்படி நீங்க சொல்லி பழகணும்னா பொது விதிப்படின்னு சொல்லிக்கணும்.
Okay ma'am.
அப்போ ஒண்ணு இந்த மாதிரி சொல்லும் பொழுது அங்கிருந்து நீங்க எடுத்துக்கணும். பொது விதிப்படி என்னாச்சுங்க? இறுதி உயிர்மை கெட்டு போச்சா? 3 ரூ போச்சு. அப்புறம் இடைநின்ற இன்னுங்கிற மெய்யெழுத்து அழிவும் வந்ததும் ஆகுங்கிறாங்க. இப்ப நீங்க சிறப்பு விதிக்கு வந்துடணும். மூன்றன் உறுப்பு அழிவும் வந்ததும் ஆகும். அப்ப அழிவு வந்ததுன்னா என்னங்க? ஒரு எழுத்து இன்னுங்கிற மெய் எழுத்து என்னாகும்? கெட்டு. இன்னுங்கிற மெய் எழுத்து கெட்டு வருமொழியில என்ன மெய் எழுத்தா இருக்கோ அது மாதிரி வருமொழியில என்ன மெய் எழுத்து இருக்கு? வருமொழியில என்ன மெய் எழுத்து இருக்கு?
பா பா மேடம்.
பா, இப்பு.
உப்பு மேம்.
அதை இங்க கொண்டாந்து. சரி, அந்த மூ எப்படி மூவா மாறுச்சு அதை நீங்க சொல்லுங்க.
இப்பங்க மேம்.
30க்கு இன்னும் இருக்கு. 3 கூட்டல் 10 பொது விதிப்படி
நெடில் எழுத்து குறுகியது. நெடில்.
என்னங்க?
மேடம் பொது விதி பிரகாரம்
நெடில் குறுகியது.
ரெண்டாவது ஸ்டெப் படி மேம். இந்த 3 கூட்டு
ரெண்டாவது ஸ்டெப், வெரி குட். ரெண்டாவது ஸ்டெப், 4 ஸ்டெப்ல
இரண்டாவது படி
பொது விதிப்படி ரெண்டாவது ஸ்டெப்ல வந்து
ரெண்டாவது ஸ்டெப். சரி, ரெண்டாவது ஸ்டெப். சரி, இப்ப 3 கூட்டல் 10 30ல பொது விதியிலிருந்து எத்தனை எடுத்துக்கிட்டோம் நம்ம சொல்லுங்க?
2 எடுத்துக்கிட்டேன் மேம்.
இரண்டு விதி எடுத்துக்கிட்டோம்.
2 எடுத்துக்கிட்டோமா?
2 எடுத்துக்கோமா.
மேம்.
2 எந்தெந்த ஸ்டெப் எடுத்துக்கிட்டோம்?
ஈற்று உயிர்மை கெட்டது இல்ல.
மூணாவது
ரெண்டாவது போயிருக்கும்.
இல்ல, எந்த 4 ஸ்டெப்ல எதுன்னு சொல்லுங்க.
ஸ்டெப்பும் ரெண்டாவது ஸ்டெப் எடுத்துக்கணும்.
2 3.
மூணாவது ஸ்டெப் ரெண்டாவது ஸ்டெப் மேம்.
2 3 மேம்.
ரெண்டாவது ஸ்டெப் மூணாவது ஸ்டெப் எடுத்துக்கிட்டோம். பொது விதியில 2 எடுத்துக்கிட்டோம். சிறப்பு விதியில அதான் இதுல அழிவும் வந்ததும் ஆகும், அவ்வளவுதான். இதுதாங்க இது. அதற்குதான் நம்ம பொது விதி நன்றாக தெரிந்தால்தான் நம்மளால வந்து சிறப்பு இதுக்கு வந்து போக முடியும். இது ரெண்டு தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். புணர்ச்சி ரொம்ப இலக்கணமே எளிமைதாங்க. ஆனா நம்ம கடினம் கடினம் நினைச்சுக்கிட்டே படிச்சோம் அப்படின்னா கஷ்டமா தான் இருக்கும். எளிமையா நினைச்சுக்கிட்டோம்னா ஓகே. சரி, ஓகேங்க. ஏன்னா இதுக்கு மேல எல்லாம் டேட்டாவே உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதோட நம்ம முடிச்சுக்கலாம், இந்த வகுப்பை முடிச்சுக்கலாம். நான் உங்ககிட்ட ஒரு யோசனை கேட்கிறேன். அதாவது யோசனை தான் இது, சஜஷன். நீங்க சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு இயல் ஒரு இது முடிக்கிறதுக்கே நமக்கு ஒரு 2-3 மணி நேரம் இதெல்லாம் பாருங்க முடிக்கிறதுக்கே நானும் நினைக்கிறேன் எவ்வளவு முடிக்கலான்ட்டு, ஆனா நமக்கு முடியல. பரவாயில்ல, கொஞ்சம் இலக்கணம்லாம் நம்ம பொறுமையா பார்த்தாலும் நம்ம நல்லா தெளிவா பார்த்துக்கிட்டோம்னா, ஒன்ஸ் ஒரு முறை பார்த்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீங்க ஒரு வகுப்புக்கு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா, பணம் செலவழித்து படிக்கிறீங்க, நேரம் செலவழித்து படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இப்ப என்ன நான் உங்ககிட்ட நான் கேட்க வரேன் அப்படின்னா, இப்ப போன பேட்சுக்கு இந்த 24 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம 23 பேட்ச், இப்ப கல்லூரி டிஆர்பிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய நடத்த வேண்டியது இருக்கு. ஸோ அப்போ இன்னும் சுவடியியல், தொல்லியல், ஃபோக்லோர் இருக்கு, இந்த மாதிரி ஒப்பிலக்கியம் இருக்கு, உங்களுக்கு நிறைய இருக்கு. அப்ப நமக்கு டைம் பத்தாது. அதுதான் இப்ப நம்ம ரெகுலராகவே கிளாஸ் எடுக்கிறோம், எடுத்தாலும் நம்மளால பாருங்க, நீங்களே பாக்குறீங்க 3 மணி நேரம் ஆச்சு. நம்ம இந்த இயலே இந்த ஈரற்று புணர்லே முடிக்க முடியல. இது ஏன் எப்படின்னா இன்னும் தொல்காப்பியம் நினைச்சு பாருங்க, 3 அதிகாரம் இருக்கு. அதுக்காக தான் சொல்றேன், கொஞ்சம் அதை எடுத்தது அந்த கதையை மட்டும் நம்ம போட்டுடலாங்க. சரிங்க, நன்றி. மீண்டும் நம்ம அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். ரொம்ப thanks.
Ma'am.